பரிசுத்த ஆவியின் சாட்சி யாரை குறித்து இருக்கும், இருக்கிறது என்று வேதம் அறிவிக்கிறது. வாசிக்கலாம். யோவான் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வசனங்களை வாசிக்கும் பொழுது, பிதாவினிடத்திலிருந்து நான் உங்களுக்கு அனுப்ப போகிறவரும் பிதாவினிடத்திலிருந்து புறப்படுகிறவருமாகிய சத்திய ஆவியான தேற்றரவாளன் வரும் பொழுது அவர் என்னை குறித்து சாட்சி கொடுப்பார். இந்த முதல் வசனத்தை வாசிக்கும் பொழுது, இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது இந்த சத்திய ஆவி என்கிற தேற்றரவாளன் யார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இதை யார் அனுப்புகிறார் இவரை என்று நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். பிதாவினிடத்திலிருந்து நான் அனுப்புகிற அப்படி என்று சொல்லுகிறார். இயேசு Christ அனுப்புகிற. பிதாவினிடத்திலிருந்து அனுப்புகிறன்னா என்ன அர்த்தம்? பிதாவானவரே நமக்குள்ள ஆவியாக வருகிறார் என்று சொல்லி அர்த்தம். பிதாவானவர் நமக்குள்ளே வர முடியுமா? வர முடியும் என்று நீ விசுவாசிக்க வேண்டும். உன்னை அவர் உண்டாக்கினார் அல்லவா? தன்னுடைய கரத்தினாலே உன்னை அவர் செய்தார் அல்லவா? அப்ப உருவாக்கினவர் அவர் இறங்காம உருவாக்கினாரா? அவர் உருவாக்கினபடினாலே, சிருஷ்டித்தபடினாலே, நம்மை படைத்தபடினாலே அவர்தான் நம்முடைய பிதா. புத்திர சுவிகாரத்தை அவர்தான் நமக்கு தர வேண்டும். தந்தபடியினால் அவர்தான் நம்முடைய பிதாவாய் இருக்கிறார். புத்திர சுவிகாரத்தை நமக்கு தந்தது, தன்னுடைய ரத்தத்தை சிந்தினது, தன்னுடைய சொந்த ரத்தத்தை, சுய ரத்தத்தை சிந்தினது, நமக்காக ஒரு கிரயத்தை செலுத்தினது வேறு யாரும் அல்ல, நம்முடைய நித்திய பிதாவாய் இருக்கிறவர் ஒரு ரூபத்திலே வெளிப்பட்டு குமாரனாக நின்று தன்னுடைய சரீரத்தை அடிக்க ஒப்பு கொடுத்தபடினாலே நமக்கு ரட்சிப்பு உண்டாயிருக்கிறது. அந்த விசுவாசத்தை குறித்து ஆண்டவராகிய இயேசு Christ பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் ஜீவனை பெறும்படி என்னிடத்திலே வருகிறதற்கு உங்களுக்கு மனதில்லை, என்னை வேறு யாரோ என்று சொல்லி கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். அப்ப இருபத்தி ஆறாவது வசனத்தை வாசிக்கும் பொழுதே பரிசுத்த ஆவி என்று அவர் சொல்லுகிற, சத்திய ஆவி என்று சொல்லுகிற தேற்றரவாளன் யார் என்பதை நீங்கள் கண்டுபிடித்திருப்பீர்கள். அவர் யாரை குறித்து சாட்சி கொடுப்பாராம்? இயேசு Christ வை குறித்து சாட்சி கொடுப்பாராம். என்னை குறித்து சாட்சி கொடுப்பார் என்று சொல்லுகிறார். இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நீங்களும் ஆதி முதல் என்னுடனே இருந்தபடியினால் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள். இதே காரியம்தான் ஏசாயா நாற்பத்தி மூணாவது வசனத்திலையும் காணப்படுது. தாசனும் எனக்கு சாட்சி, நீங்களும் எனக்கு சாட்சி. வேதத்தை வாசிக்கிறவர்களும் சத்தியத்தை தேடுகிறவர்களும் இந்த ஒன்றான மெய்தேவன் யார் என்று அறிந்து கொண்டு விசுவாசிக்க விரும்புகிறவர்களும் அவருக்கு சாட்சிகளாக மாறுவார்கள். மாத்திரமல்ல, அவரே நமக்காக தாசனாக வெளிப்பட்டு அவரை குறித்த சாட்சியை கொடுப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்துல ஆவியாக வெளிப்பட்டு அவர் யாரை குறித்து சாட்சி கொடுப்பார் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்குன்னா, இயேசு Christ வை குறித்த சாட்சியை கொடுப்பார். அவரோடு கூட இருந்ததான மனிதர்களும் அவரை குறித்து சாட்சி கொடுப்பார்கள்.
அப்போஸ்தலர் ஒன்று எட்டிலே வாசிக்கிறோம், பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்று இயேசு Christ இந்த சாட்சியை குறித்து பேசுகிறார். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் தேவ ஆவியை பெற்றிருப்பீர்கள் என்று சொன்னால் அந்த ஆவியானவர் யாரை குறித்து தான் சாட்சி கொடுப்பார் என்று தெரியுமா? இயேசு Christ வை குறித்து தான் சாட்சி கொடுப்பார். நீங்கள் ஒருவேளை கேட்கலாம், இந்த நாட்களிலே சபையிலே காணப்படுகிற பரிசுத்த ஆவி என்கிற நபர் இயேசு Christ வை குறித்து சாட்சி கொடுக்கிறது இல்லையே? இயேசு Christ வை குறித்தும் சொல்லுகிறார், மற்ற பல காரியங்களை குறித்து பேசுகிறார். பிதா என்பவர் வேறொரு நபராக பேசிக் கொண்டிருக்கிறார் என்று நீ கேட்பீர்கள் என்று சொன்னால், இந்த வசனத்தின்படி கொஞ்சம் நீங்க ஆராய்ந்து பார்த்துக் கொள்ளுங்கள். அந்த ஆவி என்ன ஆவி என்று சொல்லி நீங்கள் பகுத்தறிந்து கொள்ளுங்கள். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் இயேசு Christ வை குறித்து தான் சாட்சி கொடுப்பீர்கள். உலகம் முழுவதுமாக போய் அவரை குறித்து மட்டும்தான் நீங்க சாட்சி கொடுப்பீர்கள். வேறொருவரை குறித்து சாட்சி கொடுக்க முடியாது. ஏனென்று சொன்னால் வேறொரு தேவன் கிடையாது. ஒரே தேவன் தான் உண்டு. அவர்தான் சத்தியம் உள்ளவர். அந்த சத்தியம் உள்ளவரை குறித்து சாட்சி கொடுக்க தான் இயேசு இந்த உலகத்தில் பிறந்தேன், நான் வந்தேன் என்று சொன்னார். அவரை குறித்து சாட்சி கொடுத்தார். நானே அவர் என்று சொல்லி சாட்சி கொடுத்தார். நானே அந்த சத்தியம் என்று சாட்சி கொடுத்தார். அப்ப அவரை விசுவாசிக்கலனா வேறொரு ஆவி வந்து நம்மிடத்திலே இயேசுவை வேறொருவர் என்று சொல்லிக் கொடுக்கிறது என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு Christ முன்னறிவித்ததான வேறொருவன் என்னுடைய நாமத்தை சொல்லிக் கொண்டு வருவான், அவனை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னார் அல்லவா? அந்த நபரை வேறொருவனை ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கிறதாக அநேகர் ஏமாற்றப்பட்டு வஞ்சிக்கப்பட்டு இருக்கிறார்கள் கள்ள உபதேசங்களினால்.